தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். Riyadh குடியிருப்பு திட்டங்களுக்கு அனுமதி பெறஉள்கட்டமைப்பு பணிகள் நிறைவு பெறுவது கட்டாயம். Riyadh infrastructure project centre அறிவித்ததாவது: Riyadh நகரில் புதிய குடியிருப்பு திட்டங்களுக்கு அனுமதி பெற அடிப்படை உள்கட்டமைப்புடன் கூடிய அனைத்து வீட்டு இணைப்புகளும் முழுமையாக நிறைவேற்றப்படுவது கட்டாயமாகும். இந்த விதிமுறை ஹோம் கனெக்ஷன்ஸ் கைடு எனப்படும் வழிகாட்டியில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது உசுல் திட்டத்தின் கீழ் அறிவிக்கப்பட்ட ரெசிடென்ஷியல் பிளான்ஸ் ரெடினஸ் இனிஷியேட்டிவின் முக்கிய அடிப்படையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. இதன் மூலம் தண்ணீர், மின்சாரம் மற்றும் தொலைத்தொடர்பு சேவைகளின் தொழில்நுட்ப தரநிலைகள், அங்கீகரிக்கப்பட்ட பொருட்கள் மற்றும் நடைமுறை விதிமுறைகளுக்கு ஏற்ப வீட்டு இணைப்புகள் ஒரே மாதிரியாக செயல்படுத்தப்படுகின்றன. மேலும் தொழில்நுட்ப மற்றும் ஒழுங்குமுறை பொறுப்புகள் தெளிவாக வரையறுக்கப்பட்டுள்ளன. இந்த நிபந்தனை நடைமுறைப்படுத்தப்படுவதால் திட்டமிடல் மற்றும் செயலாக்கத்திறன் மேம்படும். இந்த உசூல் திட்டம் உள்கட்டமைப்பு அமைப்பை மேம்படுத்த, தொடர்புடைய நிறுவனங்களுக்கு இடையிலான ஒருங்கிணைப்பை வலுப்படுத்த மற்றும் பணித்தரத்தை உயர்த்த உருவாக்கப்பட்ட மாற்றுத்திறன் கொண்ட பல முயற்சிகளை உள்ளடக்கியதாகும். இந்த திட்டத்தின் கீழ் Riyadh நகரின் உள்கட்டமைப்பு வளர்ச்சியை மேம்படுத்தவும் எளிமைப்படுத்தவும் மொத்தம் 9 முக்கிய முயற்சிகள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 24 ரூபாய் 42 காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 82 ரூபாய் 60 காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 91 ரூபாய் 59 காசுகள். அதேபோல இலங்கை ரூபாயின் மதிப்பு 309 ரூபாய் 78 காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.170 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 550 ரியால்கள், ஒரு பவுன் 4400 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் 14,145 ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் 1,13,160 ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.